இன்னைக்கு வீடியோ போகிறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சிவப்பு கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க.
Friends, welcome to Vino Videos. கடந்த பனிரெண்டாம் தேதி முதல் காலா படத்தின் படப்பிடிப்பு சென்னையில் உள்ள ஸ்டூடியோவில் பரபரப்பாக நடந்து வருகிறது. காலாவில் நடிக்கும் நடிகர்கள் நடிகைகளின் பட்டியல் இதுவரை வெளிவந்தது கொஞ்சமே. ரஜினியுடன் பெரிய நட்சத்திர பட்டாளமே நடித்து கொண்டிருக்கிறது. அத்தனை பேருடன் நீங்கள் காலாவில் நடிக்கும் செய்தியை உங்கள் கேரக்டர் பற்றியோ வெளியில் யாரிடமும் சொல்லாதீர்கள், குறிப்பாக உங்கள் உறவினர் கூட சொல்லாதீர்கள் என்று இயக்குனர் ranjith அனைத்து நட்சத்திரங்களுக்கும் அன்பு கட்டளை போட்டிருக்கிறார். ranjith ரஞ்சித்தின் ரகசியம் காத்தல் கோரிக்கையை ஏற்று காலாவில் நடித்து வரும் நட்சத்திரங்கள் எல்லோரும் படத்தின் கதை, நடித்து வரும் கேரக்டர், rajini பேசும் பஞ்சு டைலாக்குகள் என்றும் எதையும் வெளியில் க கசிய விடாமல் காத்து வருகின்றனர். அது சரி, காலா படத்தில் ரஜினிக்கு எதிராக நடிக்கும் வில்லன்கள் யாரார் என்று விசாரித்தோம். காலா படத்தில் ரஜினியோடு மொத்தம் மூன்று வில்லன்கள் மோதுகின்றனர். மூன்று வில்லன்களில் ஒருவரான சம்பத் தாராவில் நடக்கும் தேர்தல் கட்சியில் எம்எல்ஏ பதவிக்காக போட்டியிடுகிறார். அவருக்காக பிரம்மாண்ட கட்டவுட் வைத்து கொண்டாடுகிறார்கள். தளபதி படத்தில் சூர்யா கேரக்டரில் நடிக்கும் rajini ரவுடியாக நடிக்கும் பானுபிரியாவின் கணவரை நடுரோட்டில் வெட்டி சாய்க்கும் காட்சி அப்போது பேசப்பட்டது. இப்போது அதைவிட வித்தியாசமாக வில்லன் சம்பத்தை rajini படுகொலை செய்யும் காட்சி தியேட்டரே அதலகப்படுத்தும் என்று சொல்கிறார்கள். அடுத்து இன்னொரு வில்லனாக சாயாஜி ஜிண்டே நடிக்கிறார். சம்பத் ஜாயாஜி இருவரும் தூக்கி சாப்பிடும் யமதகா வில்லன் வேடத்தில் நானா படேகர் நடிக்கிறார். அரசியலின் உச்சத்தில் இருக்கும் நானா படேகரின் இரண்டு கரமாக சம்பத்தும் ஜாயாஜி ஷிண்டேயும் இருக்கிறார்கள். அவர்கள் இருவரையும் குறிவைத்து ஒழித்து கட்டும் rajini அடுத்து நானா படேகரையும் மோதும் காட்சிகள் தியேட்டரில் காலா படம் பார்ப்பவர்களை இருக்கை முனைக்கு இழுத்து வரும் என்று சொல்கிறார். இந்த நியூஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் வினோ வீடியோஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.